அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு சாக்கோ லாவா கேக் அது வானலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: சாக்லேட் பிஸ்கெட் நான் ரெண்டு பாக்கெட் எடுத்திருக்கேங்க. இது நூற்றி ஐம்பது கிராம். பால் வந்து அரை கப் எடுத்திருக்கேன். நான் ரெண்டு சாக்லேட் எடுத்திருக்கேங்க. இது வந்து இருபத்தஞ்சி கிராம். பேக்கிங் பவுடர் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. நாம் இதில் பிஸ்கெட்லாம் சேர்த்துடலாம். நான் பிஸ்கெட்லாம் சேர்த்துட்டேங்க. கூடவே நாம் பேக்கிங் பவுடரும் சேர்த்துடலாம். நாம் இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நாம் இதில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. பதம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதை நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை சுற்றி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துருக்கேங்க. நாம் இதை சுற்றி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க அரைச்ச பிஸ்கெட்டை நாம் இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம நடுவில் சாக்லேட் வச்சிடலாம். சாக்லேட் வச்சாச்சுங்க. இப்போ நாம் சாக்லேட் தெரியாத மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். நான் இதில் ஒரு லேயர் நைஸ் உப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம இதில் ஸ்டாண்ட் வச்சிடலாம். நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க பாத்திரத்தை உள்ளே சேர்த்துடலாம். நாம் இப்போ மூடி போட்டுடலாங்க. அடுப்பு பார்த்திங்கன்னா சிம்மில் தான் இருக்கணும். இது நல்லா வேகட்டுங்க, வெயிட் பண்ணலாம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. இப்போ நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நாம் ஒரு கம்பியோ இல்லை கத்தியோ வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கலாங்க.
பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. இது நல்லா ஆறட்டுங்க. நாம் தட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் தட்டுக்கு மாற்றிட்டேங்க. சாக்கோ லாவா கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.